நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச தத்தாத்திரேயர் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி தத்தாத்திரேயரோட அவதாரம் அப்படின்றவர் தான் ஸ்ரீ சாய்பாபா அப்படின்னு சொல்லுவாங்க. தத்தாத்திரேயருக்கு மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்கு குருமார்கள் இருந்தாங்க அப்படின்னு தத்தாத்திரேயரே சொல்கிறாரு. இந்த இருபத்தி நான்கு குருமார்கள்ல ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு குருமார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பறவையை சொல்கிறார். அந்த பறவை வந்து பார்த்திங்கன்னா இந்த பறவை வந்து குரரம் அப்படின்ற ஒரு பறவை. அந்த பறவை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும், நல்ல பெரிய பறவையாக இருக்கும். ஒரு நாள் வந்து அந்த பறவையை பறந்துட்டு இருக்கு. பறந்துட்டு இருக்கிற பறவையை ஒரு முப்பது நாற்பது பறவைகள் எல்லாம் சேர்ந்து துரத்தி துரத்தி பறக்கிற பறவையை விரட்டி விரட்டி கொத்திக்கிட்டே இருக்கு. இந்த பறவையும் வேகமாக பறந்து போய் ஒரு மலை மேலே உட்காந்து பார்க்குது. திரும்ப இந்த பறவையெல்லாம் சேர்ந்து மலை மேலே போய் அந்த பறவையை கொத்துது. அந்த குரரம்ன்ற பறவையை கொத்திக்கிட்டே இருக்குது. திரும்பி அங்கேருந்து இந்த பறவை வேகமாக பறந்து ஒரு உயரமான ஒரு மலை ஒரு மரத்து மேலே போய் உட்காருது. அங்கேயும் இந்த பறவையெல்லாம் விரட்டி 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 கொத்திக்கிட்டே இருக்குது. இந்த பறவைக்கு ஒன்றுமே புரியல, ஏன் இந்த பறவையெல்லாம் நம்மளை கொத்துது அப்படின்னு பார்த்தா அதுக்கப்புறம் தான் இந்த பறவைக்கு தோணியிருக்கு, இந்த பறவையோட அழகு, இந்த மூக்கு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வாயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு மாமிச துண்டை வச்சு பறத்துட்டு இருந்தனால தான் எல்லா பறவையும் சேர்த்து கொத்துது போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பறவை என்ன பண்ணுதுன்னா அந்த மாமிச துண்டை டக்குன்னு கீழே விட்ட உடனே இந்த பறவையை கொத்த வேகமாக வந்தது இல்லையா, இந்த பறவையெல்லாம் விட்டுட்டு இந்த மாமிச துண்டை எடுக்கிறதுக்கு அந்த பறவை ஃபுல்லாக போகுதுங்க. இதிலிருந்து தத்தாத்திரேயருக்கு என்ன புரிஞ்சிருக்கு, இது வந்து இந்த பறவை வந்து நமக்கு ஒரு குரு அப்படின்றத அவர் ஏன் எடுத்திருக்காரு அப்படின்னா, ஒரே ஒரு சின்ன ஒரு மாமிச துண்டை ஆசைப்பட்டு பற்றி இருந்ததுனால, அதை பற்றி இருந்து தூக்கிட்டு போனதுனால தான் மற்ற பறவைகள் எல்லாமே அதை வந்து துரத்த ஆரம்பித்து துரத்த ஆரம்பித்து கொத்த ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலையுமே பார்த்திங்கன்னா ஒரு விஷயம், ஒரு பற்று அப்படின்னு ஒன்று வருது அப்படின்னாலே அந்த பற்றை வச்சுட்டு அடுத்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம், நிறைய விஷயத்தில் வந்து நம்ம அடுத்து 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 அடுத்துன்னு போக ஆரம்பிச்சிருவோம். இந்த வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பற்றுதல் இல்லாமல் வாழ பழகணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நம்ம திருக்குறள், திருவள்ளுவரே திருக்குறளில் சொல்லியிருக்காரு. என்னன்னா, பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றினை பற்றுக பற்று விடற்கு அப்படின்னு ஒரு குறள் இருக்குங்க. ரொம்ப அருமையான குறள். பற்றுக பற்றற்றான் பற்றினா நம்ம தேவையில்லாத இந்த மாதிரி உலக விஷயங்களை நம்ம பற்றுதல் வச்சிருக்கிறனால நமக்கு நிறைய பிரச்சனைகள் வரதான் செய்யும். அதுக்கு பற்றுதலே இல்லாமல் எப்பவுமே இருக்கிற ஒரே ஆத்மஸ்வரூபம் அப்படின்றது அந்த இறைவன் தான். அந்த இறைவனை நம்ம பற்றிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்தவித பற்றுதலும் இல்லாத அந்த இறைவனை பற்றும் போது தான் நமக்கு பற்றுதல் இல்லாத நிலை வரும் அப்படின்னு இந்த குறளே, திருக்குறளே ரொம்ப ஆழமாக நமக்கு வந்து தெளிவாக சொல்லியிருக்காருங்க. அதனால் பற்றுதல் இல்லாமல் ஒரு சின்ன ஒரு மாமிச துண்டை வச்சதுனால எவ்வளோ பெரிய பிரச்சனை இந்த பறவை உண்டு பண்ணியிருக்குன்னா, அதே மாதிரி தான் இன்றைக்கும் நம்ம வாழ்க்கையில் நிறைய பேருக்கு ப்ராப்ளம் இருக்குது. பற்றுதல் இல்லாமல் வாழ பழகணும்.